வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஒரு old question paper T N P S C பார்க்குறோம்ல, அதில் இன்றைக்கி காலையில் ஜென்ரல் ஸ்டடீஸ் இதே பேப்பரில் அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜென்ரல் தமிழ், பொது தமிழ். அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. ஃபேக்ஸு. ஃபேக்ஸுக்கு தமிழில் என்னென்னா தொலைநகல் இயந்திரம். பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. மாஸ்க்கு. மாஸ்க்குனா முகக்கவசம். ஊர் பெயரின் மருவை எழுதுக. கோயம்புத்தூர்னா கோவை. ஊர் பெயரின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி, அதோட மருவு வந்துட்டு திருச்சி. கும்பகோணம், அதாவது ஐந்தாவது கொஸ்டின், மருவை எழுதுக. கும்பகோணம் குடந்தை. சரியான நிறுத்தக்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அடடா எவ்வளவு சிற்பங்கள். அடடாங்கிறது ஒரு ஆச்சரியமாக நம்ம சொல்கிறது. அடடா எவ்வளோ சிற்பங்கள் இருக்குன்னு ஆச்சரியமாக சொல்கிறதுனால நான் டி ஆப்ஷன் தான் கரெக்ட். அங்கே ஆச்சரியக்குறி வரும். நிறுத்தற்குறியால் அறிதல் எது சரியானது? சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. பட்டப்பெயர்களில் பக்கத்தில் ஃபஸ்ட் ஒன்ல இங்கே கம்மா வராது. கொல்லி, வெற்பன், மலையமான் பக்கத்தில் தான் வரணும். ஸோ வந்துட்டு இது தப்பானது. அதுக்கப்புறம் இங்கே ஆச்சரியக்குறி வராது. நெக்ஸ்ட் ஒன்ல இது வந்துட்டு ஒரு ஒரு சென்டென்ஸ் மாதிரி இருக்குது, கொஸ்டின் மாதிரி இல்லை. அதனால் இங்கே கொஸ்டின் போட்டிருக்காங்க, அது தப்பு. ஸோ இதுலேயே பார்த்தோன்னா ஃபோர்த் ஒன் தான் கரெக்டு. பெயர்களில் பக்கத்தில் போடலை. கொல்லி, வெற்பன், மலையமான் இந்த இது இது வந்துட்டு அவங்களோட பேர்கள்னால பக்கத்தில் கமா போடணும். இது கரெக்டாக போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு குறிப்பிடத்தக்கவைங்க பக்கத்தில் புள்ளி வச்சுருக்காங்க. இதுதான் நாலாவது தான் கரெக்டான ஆப்ஷன். பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். சிரட்டை சிரட்டையில் மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான். அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றலு வீசியதுன்னு ஃபர்ஸ்டில் இருக்கா, அந்த லூ வராது, தென்றல் வீசியது. அதுக்கப்புறம் வந்து சோலைக்குள்ளே, சோலையிலே, இதெல்லாம் வந்து இங்கே எல்லாத்துலேயுமே பாருங்கள் தென்றலு தென்றலுன்னு இருக்குது. பி ஆப்ஷனில் தான் கரெக்டாக தென்றல் வீசியதுன்னு இருக்கனால இது கரெக்டான ஆப்ஷன். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் ஊதியம் பெறுவான். இது வந்துட்டு என்ன மாதிரி காலம், பொருத்தமான காலம் அமைத்தல். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். நம்ம வேலைக்கு போனால் நமக்கு காசு கிடைக்கும். கிடைக்கும் அப்படிங்கிறது என்னது? எதிர்காலம். ஸோ டென் பத்தாவது கொஸ்டினுக்கு சி ஆப்ஷன். விண், கோல், மாலை, மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தெரிவு செய்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்தோன்னா இதிலிருந்து நமக்கு ஒரு நல்ல கரெக்டான வேர்ட் கிடைக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்த்தோன்னா மீன் வெளின்னு ஒன்று கிடையாது, விண்மாலை கிடையாது, விண்கோள் கிடையாது. ஸோ விண்மீன் தான் கரெக்டான ஆப்ஷன். ஆப்ஷன் சி தான் இது கரெக்டு. பொருத்தமான காலத்தை எடுத்தெழுது. குமரன் மனை மலையில் நனைந்தனன்.
குமரன் வந்து மழையில் நனைஞ்சான் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த இது. ஸோ வந்துட்டு இறந்த காலம். உரைத்த அதோட வேர் சொல்லை தருக. உரை தான் இதோட வேர்ச்சொல். இந்த உரை டீல் ஆப்ஷனில் இருக்க இந்த உரை வந்து வராது. ஏன்னா அந்த இதில் வந்துட்டு என்ன ரை இருக்கோ இந்த உரைத்த இந்த ரைக்குனால இந்த ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் தான் வரும். இந்த ரை இந்த ரை வந்துட்டு வராது. ஸோ வந்துட்டு ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. ஏன்னா ரை ரை மாறுனா வந்து நமக்கு மீனிங் மாறிடும். ஸோ வந்துட்டு கரெக்டான ஆப்ஷன் ஏ. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. கேலி சித்திரம் என்றால் நம்ம என்ன கேட்போம்? கேலி சித்திரம் என்றால் என்ன அப்படின்னா என்ன அப்படி தானே கேட்போம். ஸோ பி ஆப்ஷன் தான் கரெக்டான ஆப்ஷன். பதினைந்தாவது கொஸ்டின், முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? இதுதான் கரெக்டான ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அதாவது குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, இந்த இடத்துல வந்து நம்ம இணைப்பு சொல் போடணும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்பு சொல்லை நிரப்புக. பதினேழாவது கொஸ்டின், அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏன்னா அது ஏன்னா அதிகமாக மழை மரங்களை வளர்ப்போம், ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு ஆதாரம் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஸோ வந்து ஏனெனில் தான் கரெக்டான ஆப்ஷன், ஆப்ஷன் சி. சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. உணவு கொடுத்தவர்களை உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். ஏ டேஸ் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். ஸோ வந்து நான் உணவு கொடுத்தவர்களை உயிரை கொடுத்தவர்கள் எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து இந்த பாத்திரத்தில் இருக்கிறத வந்து மக்களுக்கு கொடுக்க போகிறேன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் அப்படிங்கிறது கரெக்டான ஆப்ஷன். அடைப்புக்குள் உள்ள கொழுந்து வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொறுத்துக. கொழுந்தாடை, கரும்போட நுனிப்பகுதியை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவோம். இலக்கண குறிப்பு, கொள்க குறைக்க இந்த ரெண்டுமே வியங்கோள் வினைமுற்று. இரு பொருள் தருக. படி, படினா நம்ம ஒன்று படிக்கிறத சொல்லுவோம், இன்னொன்று வந்து படிக்கட்டை சொல்லுவோமா, அதான் ஆப்ஷன் சி. படினா இதில் புத்தகங்கிறது வந்து படிக்கு மீனிங் வராது, ஏ ஏ ஆப்ஷனில். நூலும் மீனிங் வராது. பி ஆப்ஷனில் இருக்கிற டி ஆப்ஷனில் இருக்கிறத பாருங்கள், புத்தகமும் தப்பு தான், மாடிப்படி கரெக்டு, புத்தகங்கிறது தப்பு. ஸோ படிங்கிறது ஒரு செயல். அப்போ ஒன்று நம்ம என்ன சொல்லுவோம், படி படி படிக்கிறத சொல்லுவோம், இல்லைன்னா படிக்கட்டை சொல்லுவோம். ஸோ ரெண்டு மீனிங் தர்றது சி ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்குது. பின்வரும் சொல்லுக்கு இரு பொருள் தரும் சரியான சரியானவற்றை தெரிவு செய்க. நகை, அதுவும் இதே மாதிரி தான். நகைனா ஒன்று நம்ம சிரிக்கிறது புன்னகையை சொல்லுவோம், இன்னொன்று வந்துட்டு நம்ம போடுற நகை ஆபரணத்தை அணிகலனை சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு பொருள் தருக. கூவல், கூவல்ங்கிறது அதோட அர்த்தம் கரெக்டான அர்த்தம் என்னென்னா ஒன்று நீர்நிலையை குறிக்கும், இன்னொன்று பள்ளம், அதான் வந்துட்டு கூவல், ஆப்ஷன் ஏ. பொருள் வேறுபாடு அறிக. இந்த ரெண்டு உலை இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு உலையில் எது வந்துட்டு கரெக்டான மீனிங்கு அப்படின்னு சொல்லணும். உலை, உலைனா உழைக்கிறது. இந்த உலைங்கிறது வந்துட்டு நம்ம சோறு சமை சாரி சோறா சேறு, இந்த உலை வந்துட்டு சேறு.
நெக்ஸ்ட்டு குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. மடு மேடு. மடுவானது மேட்டுப்பாங்கான நில நிலம் அருகில் இருந்தது. அப்புறம் வந்துட்டு பி ஆப்ஷனில் பாருங்கள், கழனி ம கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. மடு மூடு. ஊர் உழ உழவன் சிறிது நேரம் மடுவை மூட பார்த்தான். ஸோ ஆப்ஷன் பி தான் இதில் கரெக்டானது. மடு கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. கூற்று காரணம் சரியா தவறா? தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆன்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இது வந்து ஆப்ஷன் வந்துட்டு ஃபஸ்ட்டு கூற்று வந்து சரி. அடுத்து காரணம் பார்ப்போம். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். இதுவும் சரி. ஸோ கூற்று கா கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து கீழ்காணும் மூன்று தொடர்களுள் சரியானவற்றை தெரிவு செய்க. இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் ஆகும். இது கரெக்டு. ஐஆர்சிடிசின்னு சொல்லுவோம்ல அது. வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்தல் இயலாது. இது தப்பு. இப்போ இந்த காலத்துலலாம் வந்துட்டு ஃபோன் நம்பரையும் நம்ம வந்து கணக்கு எண்ணையும் வச்சு நம்மளே போய் வந்துட்டு அந்த மிஷின் இருக்கும்ல, எலக்ட்ரானிக் மிஷினில் பணம் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன்று, மூணாவது வந்துட்டு திறன் அட்டைகள் எனப்படும் குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டன. முந்தி வந்து நம்மளாம் ரேஷன் கார்டுன்னு ஒன்று வச்சுருப்போம். அதுக்கு பதிலாக இப்போ வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருக்காங்களா, அதான் சொல்லுவாங்க ஸ்மார்ட் கார்டுனா திறன் அட்டை. ஸோ ஆப்ஷன் இதில் வந்து ஆனாவும் ஈனாவும் தான் கரெக்டாக, ஆவண்ணா தவறு. இது எதில் கரெக்டாக இருக்குன்னா சியில், ஆப்ஷன் சியில் தான் ஆவும் ஈவும் சரி, ஆவண்ணா தவறுன்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை அறிந்து எழுதுக. மீடியா, மீடியானா ஊடகம். சைடு எஃபெக்ட், இதற்கு ஏற்ற கலைச்சொல்லை தெரிவு செய். சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு. இன்ஸ்கிரிப்ஷன்னா பொறிக்கிறது. இந்த கல்வெட்டில் பொறிப்பாங்களே, இன்ஸ்கிரைப் பண்ணி வச்சுப்பாங்கல்ல, இன்ஸ்கிரிப்ட்னா பொறித்தல், பொறிப்பு. தண்டருள் என்ற சொல்லின் பொருள் வந்துட்டு என்னது? குளிர்ந்த கருணை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. திங்கள், திங்கள்னா நிலவு சொல்லுவோம், மாதம் சொல்லுவோம். இங்கே கொடுத்த ஆப்ஷன் வந்துட்டு பி ஆப்ஷன் நிலவு. திருமறைக்காடு என அழைக்கப்படுவது வேரா வேதாரண்யம். சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்ய. ஆட்டு, ஆட்டு மந்த அப்படி தானே சொல்லுவோம். So option D. கீழ்காணும் சொல்லின் கூட்டுப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. கல், கல் கற்குவியல் அப்படி தானே சொல்லுவோம். ஸோ கல்லை வந்து குவிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். கல் குவியல், ஆப்ஷன் பி. பழம் இச்சொல்லின் கூட்டு பெயர். பழங்குலை, குலை குலையாக தொங்குது பழங்கள்லாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். மந்தை, அதெல்லாம் ஆட்டு மந்தை, கல் குவியல். அப்புறம் வந்துட்டு நெல்லை கட்டி கொண்டு வ நெற்கட்டு அப்படி தான் சொல்லுவோம். ஸோ பழம் வந்து கொலை கொலையாக தொங்குதுன்னு தான் சொல்லுவோம். ஸோ முப்பத்தாறுக்கு ஆப்ஷன் ஏ. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க.
சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். ஆப்ஷன் பி தான் இதுக்கு வந்து கரெக்டானது. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதவும். தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. இதை வாசித்து பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் சி. சரியான தொடர் எது என்பதை கண்டறிந்து எழுதுக. சிட்டுக்குருவி கூடுகட்டி வாழும் பறவை இனத்தைச் சார்ந்தது. Option B. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு அப்படி ஓர் அப்படிங்கிறது எப்பயுமே எங்கே வரும்னா உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி தான் வரும். ஒருங்கிறது மித்த எழுத்துக்களுக்கு முன்னாடி வரும். ஸோ அப்படி பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏல தான் ஓர் அப்படிங்கிறது கரெக்டாக உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. ஸோ இது கரெக்டு. இந்த ஒரு வந்துட்டு உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரும்னு சொன்னேன். ஸோ இது தப்பு. அதே மாதிரி இதுவும் தப்பு. தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். இங்கே ரெண்டுலேயும் வந்துட்டு ஓர் கரெக்டாக தான் இருக்குது. பட் இங்கே பாருங்கன்னா தமிழினத்தால் ஒன்றுபடுத்தும் ஒரு இலக்கியம், இது வந்து சென்டென்ஸ் வந்து ஃபில் கரெக்டான ஃபார்மேட்டில் இல்லை. ஸோ வந்துட்டு ஏ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அப்புறம் கீழ்காணும் தொடர்கள் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஓருங்கிறது வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரும்னு சொல்லியிருக்கேன். ஒரு வந்துட்டு இங்கே வரணும். ஸோ அங்கே மாற்றி இருக்குது ரெண்டுமே. அதே மாதிரி வந்து ஒரு நாளுங்கிறது இது கரெக்டாக இருக்குது, இந்த ரெண்டுமே மாற்றி இருக்குது. ஸோ ஓர் ப இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அதே மாதிரி தான் ஆ உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓருங்கிறது தான் வரணும். இங்கே ஒருன்னு வரணும். ஸோ அப்படி பார்த்தானா ஆப்ஷன் சி தான் கரெக்டாக இருக்குது. விச்சை இப்போ சொல் பொருள் அறிந்து போகிறது. விச்சைனா கல்வி, ஈயல்னா கொடுத்தல், பரிதினா கதிரவன், வெற்புனா மலை. ஸோ அதன்படி பார்த்தா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உரு இச்சொல்லின் பொருளை தெரிவு செய்க. உருனா அழகு. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. ஸோ பொக்கிஷம்னா செல்வம், பரினா குதிரை, சிங்காரம்னா அழகு, சூரன்னா வீரன். அதன்படி பார்த்தா ஆப்ஷன் டி. பிழை நீக்கி எழுதுக. புத்தகத்தை எடுத்தவன் அவன் அல்ல. அங்கே இந்த இடத்துல அல்லங்கிறது வராது, அல்லன், அவன் அல்லன், அவள் அல்லல் அப்படி தான் சொல்லணும். ஸோ அவன் அல்லன்கிறது தான் இங்கே கரெக்டு. So option A. ஒருமை பன்மை பிழை நீக்குக. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். நான் சொன்னேன்ல அவன் இவன் அப்படின்னு வந்துச்சுன்னா அவன் அல்லன் அப்படி தான் வரும். அன்றுங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு அக்ரிணையை குறிக்கிறது. நீ கண்ணன் அல்லீருங்கிறது வராது, நீ வீர் அல்லீர் அப்படி தான் வரும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாற்பத்தெட்டு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். இதுதான் கரெக்டு. உணர்த்தினான்னு வருது இல்லை, இவர் வந்து இதை வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிற மாதிரி இருக்கும், அது வந்து வராது. உணர்த்தினார்கள்ங்கிறது வராது, ஏன்னா இங்கே ஒரே ஒருத்தர் பற்றி தான் பேசுது. ஸோ இது வராது. உணர்த்தியவர்கள் அப்படின்னாலும் வந்து பன்மையை தான் பேசும். ஸோ இதுவும் வராது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் தான் கரெக்டு.
ஸோ ப படித்து பார்த்து இதுக்கு ஆன்சர் கொடுக்கணும். காமராஜரின் வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் யார்? மேலே இருக்கிறத படித்தோன்னா ஒரு சின்ன பையன்தான் படிக்கிறதுக்கு வந்துட்டு படிக்கிறதுக்கு காசு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு காமராஜரை தேடி போயிருப்பார். ஸோ அதாவது எப்படின்னா, தேர்வுக்கு கூட பணம் கட்ட காசு இல்லை, என்னால் படிக்க முடியலன்னு சொல்லி உதவி கேட்டு போயிருப்பான் ஒரு சின்ன பையன். அது காமராஜர் தேர்வுக்கு பணம் கட்டியிருப்பார். அவங்க அம்மாவோட போய் ஒரு நாள் நன்றி சொல்லியிருப்பார் அந்த சின்ன பையன் காமராஜருக்கு. அதுதான் இந்த கதை. அவரை பார்க்க போனது ஒரு சிறு ஒரு சின்ன பொண்ணு, சிறுவனும் ஒரு சிறுமியும் ரெண்டு பேரும், அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் போயிருப்பாங்க. ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் ரெண்டு பேரும் போயிருப்பாங்க. இந்நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது? ஏன்னா கடைசியில் அவங்க அவர் கொடுத்த காசை வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டிட்டு அந்த பையன் கட்டியிருப்பான். கட்டிட்டு அவங்க அம்மாவோட வந்து ஒரு நாள் நன்றி சொல்ல வந்திருப்பானா. இதுதான் அதை சொல்கிறாங்க. இங்கே என்ன, பேதமைனா அறிவில்லாதது, அறியாமையும் அறிவில்லாதது தான், கல்லாமையும் அறிவில்லாதது தான். ஸோ அந்த பையனோட நேர்மையை தான் இது குறிக்குது. So option B. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராஜர் மனம் என்ன பண்ணார்? மனம் நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராஜர் வீட்டிற்கு வந்தனர்? தேர்வுக்கு பணம் கட்ட. நான் சொன்னேன்ல, காமராஜர் செய்த உதவியாது அவர் வந்து பணத்தை கொடுத்து தேர்வுக்கு கட்டணம் செலுத்த சொல்லியிருப்பார். பூட்டுக்கு பூட்டும் கதவுகள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பூட்டும் ப்ளஸ் கதவுகள், ஆப்ஷன் பி. பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும், ஆப்ஷன் ஏ. நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலம் ப்ளஸ் எல்லாம். ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல்லை காண்க. ஊக்கம்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஆப்போசிட் என்னன்னா சோர்வு, சோர்வாக இருக்கிறது. எதிர்ச்சொல்லை பொறுத்து இதில் நம்ம கேட்ட ஃபஸ்ட் கொஸ்டினாக பாருங்கள், எதிர்ச்சொல். இப்போ அணுகுனா விலகு, ஐயம்னா தெளிவு, ஐயம்னா தெளிவு, ஊக்கம்னா வந்துட்டு சோர்வு, உண்மைனா பொய்மை. So option B. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். நீக்குதல்னா நீக்கிறது, அதுக்கு ஆப்போசிட் வந்து சேர்க்கிறது. ஸோ ஆப்ஷன் டி சேர்த்தல். பொருந்தா சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா இதெல்லாமே வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு மாநிலம். இலங்கைங்கிறது அது ஒரு தனி நாடு. ஸோ இலங்கை தான் பொருந்தாது. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். நான் சொன்னேன்ல, அவன் அல்லன், அவள் அல்லல், அவை அல்ல தான் கரெக்டு. அவர் அல்லர், அல்லீர்னு வராது, நீவீர் அல்லீர் தான் வரணும். அவர் அல்லர் அப்படின்னு வரணும். ஸோ வந்துட்டு அறுபத்தொ சிக்ஸ்டி ஒனுக்கு சி தான் ஆப்ஷன். பொரு ஏன்னா பொருந்தாததான் கேட்க சொல்லியிருக்காங்க. இதில் மீதி எல்லாமே கரெக்டு, இதில் பொருந் இது மட்டும்தான் தப்பு. ஸோ ஆப்ஷன் இது மட்டும்தான் பொருந்தாததான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான், அவர் அல்லர் அப்படி வரணும். பொருந்தாத சொல்லை எடுத்தல். இறந்த கால பெயரெச்சம். பொருந்தா சொல். படித்த மாணவன், படிக்கும் மாணவி. இறந்த கால பெயரெச்சம்.
இதில் ஆப்ஷன் வந்துட்டு என்னென்னா, இதில் வந்து படிக்கும் மாணவிங்கிறது நிகழ்காலத்தை காட்டுது. ஸோ இதில் தான் ஆப்ஷனில் தான் தப்பு இருக்குது. ஸோ பொருந்தாதது ஆப்ஷன் சி. கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்து எழுதுக. ஸோ காகம் கரையும் மயில் அகவும் தான் கரெக்டு. காகம் கூவாது, அதேமாதிரி காகம் பாடாது. இங்கே வந்து காகம் கரையும் கரெக்டு, மயில் வந்து ஆடாது. என்னது ம மயில் வந்து அகவும். இதில் வந்துட்டு என்னென்னா மரபு சொல் தானே சொல்ல சொல்லியிருக்காங்க. எல்லாமே பாடுறது பேசுகிறத பற்றி தான் இருக்குது. ஸோ மயில் அகவும் தான் வரணும். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பிற பிறமொழி சொல்லை நீக்கி எழுதுக. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்ப. உபதேசங்கள் வர்றதுக்கு பதிலாக அறிவுரைகள் தான் சொல்லணும். So option A. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கண்ணகி சிலம்பு அணிந்தாள், கரெக்ட் தான். அணிந்தாள் என்பது சரியானது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அணிந்ததுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்துட்டு அக்ரிணையை குறிக்கும். அணிந்தனர்னா நிறைய பேரை குறிக்கும், அணிந்தார்கள்னாலும் நிறைய பேரை தான் குறிக்கும். ஸோ கண்ணகிங்கிறது ஒரே ஒரு பெண். ஸோ அவங்க அணிந்ததை சொல்கிறதுனால ஆப்ஷன் ஏ. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. பேங்க்கு வங்கிங்கிறது கரெக்டு. டிஜிட்டல்னா என்னது? டிஜிட்டல்னா இது வராது, பணத்தால் வேற, செக்கு வேற. செக்னா என்னது? செக்னா செக் லீஃப் சொல்லுவோம்ல. கடன் அட்டை, கரன்சி நோட். கரன்சி நோட்னா தான் பணத்தாள், கரெக்டு தானே? செக்குனா காசோலைன்னு சொல்லுவோம். செக்னா காசோலை சொல்லுவோம். கரன்சி நோட்னா தான் பணத்தாள்னு சொல்லுவோம், கரெக்டு தானே? கடன் அட்டைனா கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவோம். ஸோ ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. முழக்கம் பேலட், பேலட்னா வராது. ஒற்றுமைனா யூனிட்டின்னு வரணும். கரேஜ்னா வந்து தைரியம், துணிவுன்னு இருக்குல்ல, இந்த துணிவு தான் கரேஜ். யூனிட்டினா ஒற்றுமை வரணும். ஸோ பேச்சாற்றல் தான் எலாக்குவேஷன், இதுதான் கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. டெபிட் கார்டு, டெபிட் கார்டுனா பற்று அட்டை. க ப கடன் அட்டைனா என்ன? கிரெடிட் கார்டு. காசோலைனா செக்கு. வரைவோலைனா என்னது? டிடி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வரி, வரினா ஒரு தொடரை குறிக்கும். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பறவை, பறவை. இந்த பறவை வந்து ஒரு கடலை குறிக்கும். இது பறவைங்கிறது பறக்கிற பறவை, அதான் புல்லுனாலும் பறவை தான், அதான் இங்கே மீன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையற்ற தொடரை கண்டறிக. கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். ஸோ வந்துட்டு இங்கே எல்லாமே கரெக்ட். இந்த இதில் பாருங்கள், மணமக்கள்ங்கிறதுக்கு அந்த நா வந்துட்டு தப்பாக போட்டிருக்காங்க. இங்கே இந்த இதில் பாருங்கள், ஆப்ஷன் சியில் திருமணத்துக்கு நான் தப்பாக போட்டிருக்காங்க. இங்கே மனமகிழ்ச்சியுடனுக்கு நான் தப்பாக போட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ ஆப்ஷனில் தான் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒரு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணைய இணையை தேர்ந்தெடுக்க. அணி, வனப்பு.
இதுதான் வந்துட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஏன்னா அணினாலும் அழகையும் குறிக்கும், வனப்புனாலும் அழகையும் குறிக்கும். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இது எல்லாமே என்னது? கெட்டுப்போன காய்கனி வகையை தான் குறிக்கும். சூம்பி போச்சுன்னு சொல்லுவோம், அழுகி போச்சு சொல்லுவோம்ல, இதெல்லாமே வந்து கெட்டுப்போன காய்கனி வகையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. முன்னீர், பவ்வம். முன்னீரும் கடலைத்தான் குறிக்கும், பவ்வமும் கடலைத்தான் குறிக்கும். அதான் ஒரு பொருள் தரும் ரெண்டு சொற்கள். வேர் சொல்லை பேரச்சமாக்கு. வேர் சொல்லை பேர பெரு பெரு வந்து பெற்ற ஆ சவுண்ட் வருதா, இதுதான் வந்துட்டு பேரச்சம். கீழ்கண்டவற்றுள் பி ஆப்ஷன் தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. பொறி பொறித்த கரெக்டு. இந்த வரு வருக தப்பு. இதுக்கோட வேர்ச்சொல் வான் வரணும். இங்கே வந்து கிளர் அப்படி வரணும், மயங்கு அப்படின்னு வரணும். இங்கே மயங்கிக்கு மயங்குன்னு வரணும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆடினான் வேர்ச்சொல் வந்து ஆடு. வேர்ச்சொல் எப்பயுமே நமக்கு வந்து ஒரு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கணும், அதான் வேர்ச்சொல். இப்போ செவன்ட்டி எயிட்டு வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. குமை. வினைமுற்றுனா ஒரு ஒரு வேர்டு வந்து ஒரு சென்டென்ஸை முடிக்கிற மாதிரி இருக்கணும். குமைந்தன அப்படின்னா முடிஞ்சிருச்சு. குமைந்தல் முடியாது. குமைந்த அதுவும் எச்சமாக நிற்கிது, குமைந்தும் எச்சமாக தான் நிற்கிது. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு குமைந்தன அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறிக. கான். கான் நான் சொன்னால வினைமுற்றுனாலே முடிஞ்ச மாதிரி இருக்கணும். கண்டவன் அப்படின்னா கண்டவன் அவன், கண்டவன் அவள், அந்த மாதிரி அவன் கண்டவன் அவன், கண்டவன் கண்ணன் அப்படின்னு பின்னாடி ஒன்று வருது, வினை முற்று ஆகலை அப்படின்னா கண்டவன் வராது. அப்புறம் காணான் இதுவும் வராது, நெகட்டிவாக இருக்குது. கண்டு வந்துட்டு எச்சமாக இருக்குது, கண்டான்கிறதான் வினை முற்றாக இருக்குது. ஸோ செவன்ட்டி நைன்னு ஆப்ஷன் சி. அகர வரிசைப்படி எழுதுக. நமக்கு தெரியும்ல ஃபஸ்ட் டைமும் அ ஆ வரிசையில் அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கா கா கி கி அதுக்கப்புறம் ஞா ஞா அந்த ஆர்டரில் இருக்கணும். ஸோ ஆப்ஷன் சி தான் இதில் கரெக்டாக இருக்குது, இதான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு இதுவும் அகர வரிசை தான் நமக்கு தெரியும். உ அதுக்கப்புறம் ஆனாவன வரிசையில் எதுவும் இல்லை, கா இருக்குது, பி மா, இதுதான் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு அகர வரிசை தான், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து எயிட்டி த்ரீ சொற்களை ஒழுங்குபடுத்து. அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை, மலை அகத்தியர் மலை வாழ்ந்தால் பொதிகை. இதெல்லாம் வந்து கரெக்டாக ஆப்ஷனில் ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் ஆகலை. ஆப்ஷன் ஏ தான் அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலைன்னு கரெக்டாக இருக்குது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடாக இருந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. அப்புறம் வந்துட்டு இது தின், இந்த தின், இந்த திண்மை வந்துட்டு இது வலிமையை குறிக்கும். திண்மை ஹார்டாக இருக்கிறது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது அதை குறிக்கும். இந்த தின் வந்து தின்றான் அப்படி சொல்லுவோம்ல, சாப்பிட்றது, அதை குறிக்கும். ஸோ வந்துட்டு ஆப்ஷன் பி தான் வந்துட்டு ஆப்ஷன் பி தான் கரெக்டாக வலிமையையும் சாப்பிட்றதையும் குறிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எயிட்டி ஃபைவ் இரு வினைகளின் பொருள் வேறுபாடு வந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. குவிந்து குவித்து.
அமைச்சர் பதவியேற்றுடன் பாராட்டுக்கள் குவிந்தன. ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். இது வந்து நமக்கே தெரிஞ்சதுதான், பார்த்தாலே தெரியும். ஸோ எயிட்டி ஃபைவ்க்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் அவர அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் சி தான் கரெக்ட் இதுக்கு. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். சரியான வினாவை தேர்ந்தெடுக்கணும். இந்த கொஸ்டினுக்கு சரியான வினாவை தேர்ந்தெடுக்கணும். என்ன? ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். ஏன் இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் வாசம் இயந்திர மனிதன் என்பவர் யார்? அதுக்கு இயந்திர மனிதன் அப்படிங்கிறதுக்கு எது அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் அங்கே இருக்குது இல்லை. ஸோ இது வராது. சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திரம் எது? இது வேணால் ஒரு ஆப்ஷனில் வச்சுக்கலாம். ஆ ஜப்பானில் உருவாக்கிய இயந்திர மனிதன் யார்? இது வந்து கண்டிப்பாக வராது. பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். எனக்கு தெரிஞ்சு சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திரம் எது வேணும்? இயந்திரம்னு வராது, இயந்திர மனிதன்னு கேட்டால் இந்த ஆப்ஷன் வரும். இயந்திர மனிதன் எது அப்படின்னு கேட்டால் ஓகே, இயந்திரம் எதுன்னு கேட்டால் வராது. ஸோ ஆப்ஷன் டி தான் இதில் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு எயிட்டி எயிட், தமிழர்கள் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு நமக்கே தெரியும் தமிழர்களின் வீர விளையாட்டு எது அப்படி தான் கேட்போம் நம்ம நார்மலாக. ஸோ எயிட்டி எயிட்க்கு ஆப்ஷன் பி. கல்லில் நார் உரித்தல் என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. கல்லில் நம்மளால் நார் உரிக்க முடியுமா? முடியாது. ஸோ இயலாத செயல், இதுதான் கரெக்டானது. செய்வினை தொடரை கண்டறிக. செய்வினை தொடர் அதாவது வந்துட்டு படு பட்டது பெற்றது அந்த மாதிரிலாம் வராமல் கயல்விழி பாடி மகிழ்ந்தாள், இதுதான் செய்வினை. அதுவே செயப்பாட்டு வினைனா பாட கயல்விழியால் பாடப்பட்டது, இது வந்து ஒரு செயப்பாட்டு வினை. கயல்விழி பாடாதே அப்படிங்கிறது இது ஒரு எதிர்மறை வினை. கயல்விழி பாடி மகிழ்வித்தாள், இதுவும் வந்துட்டு என்னென்னா ஒரு செயப்பாட்டு வினை தான். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பிறவினை தொடரை காண்க. அவனை திருந்தச் செய்தான். நம்மளா செய்கிறது வந்து தன்வினை, மற்றவங்களை செய்ய வைக்கிறது தான் பிறவினை. திருந்தச் செய்தான் அப்படிங்கிறது வந்து பிறவினை கரெக்ட். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அவனை திட்டினான், நம்ம செய்கிற ஒரு செயல், நம்ம செய்கிற ஒரு செயலை சொல்கிறதுனால செய்வினை. அவனை திருத்தி திருப்பினான், அவனை வருந்தினான். ஸோ இது எல்லாமே வந்துட்டு என்னென்னா ஒரு செய்வினையை குறிக்கிறதுனால இது வராது. பிறவினைனா அவனை திருந்தச் செய்தான், நம்ம ஒருத்தரை செய்ய வைக்கிறோம், அதான் வந்துட்டு பிறவினை. பசுமரத்து ஆணி போல உவமை கூறும் பொருளை கூறுதல். பசுமரத்து ஆணி போலன்னா நம்ம மனசில் ஈஸியாக பதிகிறது தான் சொல்கிறது. ஸோ மனதில் பதிதல். நெக்ஸ்ட்டு உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய. ஆகாய தாமரை. ஆகாய தாமரைன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஸோ இல்லாத ஒன்று. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அவனை அவளை நினை அவளை நினைத்து உரலை இடித்தல். அதாவது நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டே நம்ம இன்னொன்று செய்வோம்ல, அதுதான். அதாவது எண்ணம், நம்ம நினைக்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, அதான் அதான் எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. வாலண்டியர்னா தன்னார்வலர். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. வாலண்டியர்னா தன்னார்வலர்.
நெக்ஸ்ட்டு சரியான கலைச்சொல் கிளைமேட். கிளைமேட்னா என்ன? தட்ப வெப்பநிலை. வானிலைனா வெதர். ஈ வா அதாவது வந்து கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, வானிலைனா வெதர்னு சொல்லுவோம், ஈரப்பதம்னா ஹியூமிடிட்டின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அலுவல் சார்ந்த சொற்கள். இதில் வந்து கலைச்சொல் காணொலி கூட்டம், நம்ம என்ன சொல்லுவோம்? வீடியோ கான்ஃபரன்ஸ்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வினா விடை வகைகள். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது என்னது? வினாவெதிர் வினாதல். ஒரு வினாவுக்கு நம்மளே ஒரு வினா கேட்குற மாதிரி பதில் சொல்கிறோம்னா அதான் வினாவெதிர் வினாதல் விடை. இது செய்வாய் விடை வகைகள். இது செய்வாயா என்று வினைய வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது நம்மளை இதுலேயே ஆப்ஷன்லேயே இருக்கு பாருங்க, ஏவி கூறுவது ஏவல் விடை. கடைக்கு அடுத்த கொஸ்டின் நூறாவது ஹண்ட்ரட் கொஸ்டின் விடை வகையை கூறு. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் அப்படின்னு என்ன சொல்கிறது? மறுத்து கூறுதல். ஸோ மறுத்து கூறுதல்னா இது வந்துட்டு அதிலே இருக்குது மறை விடை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பொது தமிழில் முடிஞ்சது. உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொது தமிழ்லையுமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நிறையா இருக்கும். ஸோ இதை பாருங்கள். ஏன்னா இதில் சில ஓல்டு கொஸ்டின்ஸும் வரலாம். இதெல்லாம் பார்த்தானா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதை பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.